அன்பான வணக்கத்தை தெரிவித்து, திருக்குறள் நயனீன்று நன்றி பயக்கும் பயனீன்று பண்பின் தலைப்பிரியா சொல் என்கின்ற ஐயனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது நன்மையான பயனை தரக்கூடிய நல்ல பண்பிலிருந்து விலகாத சொற்கள் அவற்றை கூறுவோர்க்கும் இன்பத்தையும் நன்மையையும் உண்டாக்கக்கூடியவைகளாகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு தமிழ்நாடு அரசு உதவி பெறும் பள்ளிகளின் அலுவலர் சங்கத்தினுடைய 13வது மாநில மாநாட்டில் அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் ஜே அருள் டெல்லஸ் அவர்களே, முன்னிலையாற்றியிருக்கின்ற மாநில தலைவர் திரு ஜான்சன் அவர்களே, இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தமிழ்நாடு சிறுபான்மையினர் நல ஆணையத்தினுடைய தலைவர் அருள் திரு அண்ணன் அருண் அவர்களே, வருகை தந்து இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தமிழ்நாடுடைய சட்டப்பேரவையினுடைய தலைவர் என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் மாண்புமிகு அண்ணன் அப்பாவு அவர்களே, கலந்து கொண்டிருக்கின்ற திரு அமல்ராஜ் அவர்களே, துரைராஜ் அவர்களே, அமலா அவர்களே, சகோதரர் தியாகராஜன் அவர்களே, லூர்துராஜ் அவர்களே, துரைபாண்டி அவர்களே, செல்வராஜ் அவர்களே, சேது செல்வம் அவர்களே, இளங்கோவன் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, நிறைவாக நன்றியுரையாற்றிருக்கின்ற லியோ லாரன்ஸ் உள்ளிட்ட மேடையில் அமைந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், பல்வேறு பகுதியிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த சங்கத்தினுடைய உறுப்பினர்களுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலினுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகவும் மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டம் உரையாற்றிய பொழுது நம்முடைய அருட்தந்தை அவர்களும் நம்முடைய சட்டப்பேரவை தலைவர் அவர்களும் இன்றைக்கு சொன்னது போலத்தான் இந்த நிகழ்வை முடித்துவிட்டு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை வரவேற்க விமான நிலையத்துக்கு நாங்கள் செல்கிறோம் என்று சொல்லும் பொழுது அதையும் ஒரு நிகழ்வாக நாம் மாற்றி காட்டிட வேண்டும். அது எப்படி என்று சொன்னால், உங்களுடைய சங்கத்தினுடைய கோரிக்கையை நானே எடுத்துக்கொண்டு நம்முடைய துணை முதலமைச்சரிடம் வழங்கி நாளை நடைபெறவிருக்கின்ற அமைச்சரவை கூட்டம் முடிந்த பிறகு உயர் அலுவலர்களை எல்லாம் வரவழைத்து அவர் கையாலேயே இந்த கோரிக்கைகள்லாம் எங்களுடைய அலுவலரிடம் வழங்குகின்ற அந்த பணியிலும் நாம் நம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஆக அதற்கான நேரமாக அதற்கான தருணமாகவும் அதை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற வகையிலே தான் உரையாற்றியிருக்கின்றவர்களெல்லாம் இன்றைக்கு சுருக்கமாகவும் இன்றைக்கு உரையாற்றியிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய சட்டப்பேரவையினுடைய நாயகராக நம்முடைய சட்டப்பேரவைத் தலைவர் இருக்கிறார். இன்றைக்கு இந்த நிகழ்வுடைய நடுநிலை நாயகராக நம்முடைய ஜோ அருண் அவர்கள் இருக்கிறார். இதையெல்லாம் முழுமையாக இன்றைக்கு அதை உள்வாங்கிக் கொண்டு அதை எங்களுடைய துறை அலுவலகம் அமர்ந்து அதை கலந்தாலோசித்து, குறிப்பாக இங்கே உங்களுடைய சங்கத்தினுடைய செயலாளர் அவர்கள் அந்த கோரிக்கையெல்லாம் என்கிட்ட வழங்கும்போது இந்த கோரிக்கை புத்தகமாக வழங்குவது ஒரு புறம் இருக்கட்டும், அது உடனடியாக எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அதை குறுஞ்செய்தியாக நீங்கள் அனுப்பி வையுங்கள் என்று சொல்லி இன்றைக்கு அதை உடனடியாக இதே மேடையிலிருந்து எங்களுடைய இயக்குநருக்கு அனுப்பி வைத்து தொலைபேசியின் வாயிலாக அவரிடம் தொடர்பு கொண்டு இதற்கு என்ன நாம் தீர்வு கொடுக்க முடியும், இவர்கள் சொல்கின்ற கோரிக்கைகளுக்கு எப்படிப்பட்ட தீர்வை நம்மால் எட்ட முடியும் என்கின்ற அந்த விவரத்தை எல்லாம் நாளை நான் சென்னைக்கு வந்த பிறகு என்னிடம் நீங்கள் தெரியப்படுத்த வேண்டும் என்று அவருக்கும் அந்த கட்டளை இட்டு இன்றைக்கு உங்கள் முன்பு உரையாற்றுகின்ற இந்த வாய்ப்பு. குறிப்பாக அரசாணை 238, அதே போன்று ஈட்டிய விடுப்பு என்று வரும்பொழுது அது 17ஐ 30ஆக ஆக்க வேண்டும் என்பது, உங்களுடைய ப்ரொமோஷன் உங்களுக்கான பணியிடம் என்று வரும்பொழுது எப்படி ஒரு ஸ்டாஃப் ஃபிக்சேஷன் செய்கிறோமோ அதே போன்று அலுவலர்களுக்கும் அதை கருத்தில் கொண்டு மாணவர்களுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் அதையும் செய்திட வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கையை நான் படித்து பார்த்தேன். ஆக இதையெல்லாம் நியாயமான கோரிக்கைகளாக நான் கருதுகிறேன். இந்த நியாயமான கோரிக்கைகளெல்லாம் இன்றைக்கு நாம் எப்படி நம்முடைய சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் சொன்னது போல இதில் என்ன முடியுமோ அதை நாம் செய்து கொடுக்கின்ற அந்த பணியில் நம்முடைய அமைச்சர் ஈடுபடுவார் என்று சொன்ன பொழுது, தமிழுக்கான சிறப்பு என்ன முடியுமோ என்று சொன்னால் என்ன முடியுமோ என்ன முடியுமோ என்கின்ற அனைத்தையும் எண்ணி பார்த்து அதை அந்தந்த துறையுடைய அதிகாரியிடம் இதில் என்ன வேண்டிய விஷயம் எதுவும் இல்லை, ஏற்கனவே இருந்ததுதான், ஆக இதை வழங்கலாம் என்கின்ற விதத்தில் அதையும் இன்னைக்கு புரிந்து கொண்டு இதையெல்லாம் செய்யக்கூடிய இடத்தில் இது ஏதோ உங்களுக்கு நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னால் ஏதோ உங்களுடைய குடும்பத்திற்காக செய்வது மட்டுமல்ல, ஒரு நல்ல சமுதாயத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால், நல்ல குடும்பங்களை நாம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அது எங்களுடைய பள்ளி மாணவர்களிடத்திலிருந்து தான் தொடங்க வேண்டும் என்கின்ற வகையில் பள்ளி கல்வித்துறை தொடர்ந்து சாதனை புரிகிறது என்று சொன்னால் கண்ணுக்கு தெரிந்த ஊழியர்கள் பல பேர் இருக்கலாம், உங்களை போன்று கண்ணுக்கு தெரியாமல் உழைக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்பதை கண்டறியக்கூடிய ஒரு கூட்டமாகவும் இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 13வது மாநில மாநாடு என்று சொல்லும் பொழுது மிக ஆதங்கத்தோடு பேசினீர்கள். பல மாநாடுகளை நடத்திவிட்டோம், 3 நாள் உண்ணாவிரதத்தை நாங்கள் கடைபிடித்திருக்கிறோம், நம்முடைய அரசாங்கம் இதற்கென்று ஒரு நல்ல தீர்வை நீங்கள் வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு அன்பு கட்டளையும் நீங்கள் இட்டிருக்கிறீர்கள்.
13வது மாநாடு என்று வரும்பொழுது இதை நான் இப்படி பார்க்கின்றேன். நின்ற 13 தேர்தலும் வென்ற முத்தமிழர் kalaignar அந்த ஞாபகத்தோடு சொல்கின்றேன். இந்த 13வது மாநில மாநாடு என்பது வெற்றி மாநாடாக அமைந்தது என்கின்ற ஒரு செய்தியை கொடுக்கின்ற அளவிற்கு நீங்கள் கொடுத்திருக்கின்ற கோரிக்கையில் எதை எதை இப்பொழுது உடனடியாக செய்ய முடியும், எதற்கு சில காலதாமதமாகும், எது கொள்கையின் அடிப்படையில் நாம் எடுக்க வேண்டிய முடிவுகள் என்பதையெல்லாம் நாளை உள்ள பூர்வமாக அதை உணர்ந்து அதை tamilnadu முதலமைச்சரிடம் நம்முடைய துணை முதலமைச்சர் வாயிலாக கொண்டு சென்று அதையெல்லாம் நிறைவேற்றுகின்ற பணியில் எங்களை நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம் என்கின்ற அந்த உறுதியை தெரிவிக்கின்ற நாளாக இந்த நாளை நான் பார்க்கின்றேன். ஆக வருகை தந்திருக்கின்ற நம்முடைய சட்டப்பேரவைத் தலைவர் சொன்னார், அரசு உதவி பெறுகின்ற பள்ளியில் தான் நான் ஆசிரியராக பணியாற்றினேன் என்று சொன்னார். அரசு உதவி பெறுகின்ற பள்ளியில் தான் நானும் மாணவனாக படித்தேன் என்கின்ற அந்த உணர்வோடு இது நமக்கான கடமையாக, அது அவர்களுக்கான கேட்பது உரிமை என்று சொன்னால் செய்து தருவது நமக்கான கடமையாக இன்றைக்கு இதை பார்க்கக்கூடிய ஒரு கூட்டமாக. ஏன்னால் அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகளுடைய பல ப்ராடக்ட்ஸை உருவாக்கக்கூடிய இடத்தில் அவர் இருந்தார் என்று சொன்னால் அது உருவான ஒரு ப்ராடக்டாகவும் இன்றைக்கு நான் பேசுகிறேன் என்கின்ற உணர்வோடு தான். ஆக வருகை தந்திருக்க நீங்கள் எந்த நம்பிக்கையோடு இந்த திருச்சியில் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கிறீர்களோ, நமக்கு ஒரு நல்ல நேரம். இன்னைக்கு துணை முதலமைச்சர் இதே திருச்சிக்கு வருகிறார், அவரிடம் எடுத்து சொல்வதற்கு இன்னும் நமக்கு சுலபமாக இருக்கின்றது. ஆக எந்த நம்பிக்கையோடு நீங்கள் வந்திருக்கிறீர்களோ நீங்கள் அதே நம்பிக்கையோடு நீங்கள் விடைபெற்று செல்லுங்கள். நீங்கள் செல்லும் பொழுது எந்தெந்த பகுதியிலிருந்து வந்திருக்கின்றீர்களோ மிகவும் பாதுகாப்பான முறையில் நீங்கள் செல்ல வேண்டும். ஏனென்றால் நீங்கள் ஒவ்வொருவரும் என்னுடைய சொத்து என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். ஆக நீங்கள் வருகை தந்திருக்கிற நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை முழுமையாக உள்வாங்கியிருக்கின்றோம். இப்பொழுது நான் எங்களுடைய துறையை சார்ந்திருக்கின்ற இயக்குநருக்கு இதை நான் அனுப்பி வைத்திருக்கின்ற சொன்னால் நேரம் உட்கார்ந்து ஒரு 4 பேர் பேச ஆரம்பிச்சிருப்பாங்க ஏற்கனவே. இன்னைக்கு மாலைக்குள்ள ஏதோ ஒரு தெளிவு கண்டிப்பாக வரும். அந்த தெளிவு வரும்பொழுது நம்முடைய டெல்லஸ் அவர்களிடம் எடுத்து சொல்லி இதெல்லாம் இன்றைக்கு உகந்ததாக இருக்கின்றது, இதையெல்லாம் இப்பொழுது நாம் செய்யலாம் என்கின்ற அந்த தகவலையும் தவறாமல் இன்றைக்கே நான் அவரிடம் தெரிவித்து விடுவேன் என்கின்ற அந்த உறுதியோடு வருகை தந்திருக்கிற நீங்கள் எங்களை நம்புகிறீர்கள், நாங்கள் உங்களை நம்புகின்றோம். நமக்கான ஒரு தலைவராக, நமக்கான தலைமை ஆசிரியராக மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்கிறார். சொல்ல வேண்டாம், உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்கின்ற உறுதியோடு வருகை தந்திருக்கின்ற நீங்கள் அந்த நம்பிக்கையோடு விடைபெற்று செல்லுங்கள். உங்களுக்காக உழைப்பதற்கு அமைச்சராக மட்டுமல்ல, உங்கள் வீட்டு பிள்ளையாக இந்த AnbilMahesh Poyyamozhi என்றைக்குமே இருப்பான் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.